Hi, I'm ROCKY Rocky. பண்டைய மித்தாலஜிக்கல் தொடர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் மலை போல் பெருசாக மாறுவாங்க, எறும்பு போல் சின்னதாக மாறுவாங்க, வானத்தில் பறப்பாங்க, ஒரு உடம்புலேருந்து இன்னொரு உடம்புக்கு கூடு விட்டு கூடு பாய்வாங்க. இதெல்லாம் உண்மையா, இப்படியெல்லாம் இருந்திருக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி எழுந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் அப்படி பண்ணவும் முடியும். இதுக்கு பேர் தான் அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சித்தர்கள் குண்டலினி சக்தியை எழுப்பி இந்த அஷ்டமா சித்திகளை அடைஞ்சாங்க. சரி, இந்த அஷ்டமா சித்திகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணுவை அண்டமாக்குறது, அண்டத்தை அணுவாக்குறது, இது அனிமா மகிமா. பலுவை லேசாக்குறது, லேசானதை பலுவாக்குறது, இது கரிமா லகிமா. எல்லாத்தையும் தன்மையப்படுத்துறது, எல்லாருக்குள்ளேயும் தாம் பிரவேசிப்பது, இது வசித்துவம் பிரகாமியம், அதை கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைத்ததை செய்யற ஆற்றல் பெறுவது, அதை ஆளுவது, இது ஈசத்துவம் பிராப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் தான் அஷ்டமா சக்திகள். மொத்தம் 8 சக்திகள் இருக்கும், அதை அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் 8 அப்படின்னு பொருள். இதனால் இதை அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமா சித்தியில் நம்ம சித்தர்கள் வருட கணக்காக தியானம் இருந்து தன்னுடைய குண்டலினி சக்தியை எழுப்பி அது மூலமாக தன்னுடைய உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களை விழிப்படைய வச்சு இந்த அஷ்டமா சித்திகளை அடைஞ்சாங்க. இதை நம்ம சமகாலத்தில், அதாவது ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வள்ளலார் அப்படின்ற ராமலிங்க அடிகளாரும் சில சித்திகளை அடைஞ்சார். இந்த அஷ்டமா சித்திகளில் சில சித்திகளை அடைஞ்சார். அவர் பயன்படுத்திய ஒரு முறையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் இருக்கிறதுலே எளிமையான முறை. நீங்கள் அஷ்டமா சித்திகளை பெறணும் அப்படின்னாவே இது கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை நீங்கள் கடைபிடிச்சா மட்டும்தான் அஷ்டமா சித்திகளை நீங்கள் பெற முடியும். இதுக்கு பேர் அட்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு 8 முறை இருக்குது. அந்த 8 முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 8 முறையை நீங்கள் ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்தால் தான் அந்த அஷ்டமா சித்திகளை நீங்கள் பெற முடியும். ஆனால் கண்டிப்பாக பெற முடியும். இந்த அஷ்டமா சித்திகளை பெறத்துக்கு நம்ம ஒரு எளிமையான வழியாக தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இதுதான் அஷ்டாங்க அல்லது அட்டாங்க யோகம் அப்படின்றது. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அட்டாங்க யோகத்தில் இருக்கிற 8 பிரிவுகள் என்ன அப்படின்னா, இயமம், நியமம், ஆதனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 முறையும் நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அஷ்டமா சித்திகளை, அந்த 8 சித்திகளை நீங்கள் பெற முடியும். அதில் ஃபஸ்ட்டு இயமம். இந்த இயமம் அப்படின்னா என்னென்னா நெறிகளை வகுக்கிறது, அந்த நெறிப்படி நாம் நடந்துக்கிறது. உதாரணத்துக்கு நாம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும்.
குளிக்கணும், ப்ராப்பராக மெடிடேஷன் பண்ணணும், வாய்மையை பேசணும், கருணையாக இருக்கணும் அப்படின்னு கோபப்படக்கூடாது, பிற உயிர்கள் மேலே இரக்கம் காட்டணும், இயன்ற உதவிகளை செய்யணும் அப்படின்னு நமக்கு நாமே நீதி நெறிகளை வகுக்கிறது தான் இயமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வகுக்கிறது மட்டும் இல்லை, அந்த வழியில் நம்ம என்ன நீதி நெறியை வகுத்தோமோ அதன்படி நடந்துக்கணும், அதுதான் இயமம். ரெண்டாவது நியமம். நியமம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இயமத்தில் நாம் நெறிமுறைகளை வகுக்கிறோம், நமக்கான வழிமுறைகளை வகுத்து வச்சிட்டோம். இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு விதிமுறைகளை நம்ம வகுத்துட்டோம். அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப மனசை கட்டுப்படுத்துறது, மனசை பக்குவப்படுத்துறது தான் நியமம். ஏன்னா மனது உலக வாழ்க்கையில் உலக பந்தங்களில் பற்று கொண்டு இருக்கும்போது நம்ம விதிகளுக்கு நம்ம நெறிமுறைகளுக்கு ஏற்ப உடனே வந்து அது செயல்படாது. ஸோ அதை பக்குவப்படுத்தி அதற்கு தகுந்த மாதிரி கட்டுப்படுத்தணும், அதுதான் நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நியமமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நியமத்தில் நீங்கள் மனசை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் இந்த அஷ்டமா சித்திகளை பெறுறதுக்கான வழிமுறைக்கான டோரே ஓப்பன் ஆகுது. ஸோ நியமம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மூணாவது ஆதனம். ஆதனம் அப்படின்னா ஆசனம் பயிலுதல் அப்படின்னு அர்த்தம். நம்ம அஷ்டமா சித்திகளை பெறணும் அப்படின்னா நம்ம குண்டலினி சக்தியை எழுப்பணும், 7 ஆதார சக்கரங்களை வந்து விழிப்படைய வைக்கணும், அதுக்கு ஃபுல்லாக தியானம் பண்ணணும். அப்படி நம்ம தியானம் பண்ணி குண்டலினி சக்தி எழுப்புறதுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த உடல் ஆரோக்கியத்துக்கும் உடல் சுத்தத்துக்காகவும் நம்ம பின்பற்ற ஒரு கொள்கை தான் ஆதனம். இந்த ஆசனம் பயிலுதல் அப்படின்னா ஒரு யோகாசனமோ இல்லை உடற்பயிற்சியோ இல்லை ஆன்மாவை சுத்தப்படுத்துகிற பயிற்சிகளோ இதை செய்யணும், இதை நீங்கள் கற்றுக்கணும். ஸோ இதுதான் ஆதனம். ஏதாவது ஒரு ஆசனத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு, ஏதாவது ஒரு யோகாசனத்தைங்களை கற்றுக்கிட்டு உங்களுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும், இதுதான் ஆதனம். நாலாவது பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் அப்படின்றது மூச்சை கட்டுப்படுத்துதல். நம்ம மூச்சை ஏன் கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னா, ஏன் பிராணாயாமம் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம உடலில் நிறைய பிராணசக்தி நமக்கு தேவைப்படுது. அஷ்டமா சித்திகளை பெறும்போது நம்ம அதிகமாக தியானம் இருக்கும்போது நம்ம சக்கரங்களை வந்து விழிப்படைய வைக்கும்போது நமக்கு எக்கச்சக்கமான எனர்ஜிஸ் தேவைப்படுது. அந்த எனர்ஜியை வந்து பிராணா மூலமாக தான் நாம் எடுக்க போகிறோம். அதுக்கு தான் பிராணாயாமத்தை நம்ம கற்றுக்க போகிறோம். இது ஒன்றுமே இல்லை, சும்மா சிம்பிளான ஒரு பிராணாயாமம். மூச்சை கட்டுப்படுத்துறது எப்படின்னா, நம்ம மூச்சை உள்ளிழுக்கிறது பூரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளியே விடுறது ரேசகம் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளார நிறுத்துறது கும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எளிமையான ஒரு மூச்சு பயிற்சி இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மூச்சை வந்து உள்ளிழுக்கிறோம், பூரகம் உள்ளிழுக்கிறோம், அதை உள்ளே வந்து நிறுத்துகிறோம். எவ்வளோ நம்மளால் முடியுமோ, எவ்வளோ நேரம் முடியுமோ அதை உள்ளே அப்படியே நிறுத்துகிறோம், கும்பகம்.
நீங்கள் வந்து உள்ளே நிறுத்திட்டு முடியிற வரைக்கும் நிறுத்திட்டு, சரி இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ அதை வந்து மெதுவாக வெளியே விடுறீங்க. இது கும்பகம். ஸோ இந்த மூச்சு பயிற்சி பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு பூரகம் உள்ளே இழுக்கிறீங்க, அடுத்து கும்பகம் உள்ளே நிறுத்துறீங்க. எவ்வளோ நேரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ நேரம் நிறுத்துறீங்க. அடுத்து ரேசகம் வெளியே விடுறீங்க. இந்த சாதாரண இந்த மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணுங்க போதும். உங்களுக்கு தேவையான ஆற்றலும் கிடைச்சிரும், உங்களுக்கு தேவையான பிராண சக்தியும் கிடைச்சிரும். ஸோ இந்த பிராணாயாமம் மட்டும் போதும். இது போல் நீங்கள் மூச்சை கட்டுப்படுத்தினா போதும். அஞ்சாவது பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் அப்படின்னா நம்மளுடைய மனசை விரும்பிய பேரி கூட்டவும் செய்யணும், பிரிக்கவும் செய்யணும். ஸோ இது புரியல? அது ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நம்ம மனசை நல்லதில் கூட்டணும், கெட்டதுலேருந்து பிரிக்கணும், இவ்வளோ தான். நம்மளுடைய மனசை ஃபுல்லாக நல்ல செயல்கள் நல்லது பக்கம் குவிக்கிறீங்க, கெட்டது கெட்ட செயலிலேருந்து பிரிக்கிறீங்க, இவ்வளோ தான். நல்லது பக்கம் மனசை வந்து செலுத்துறீங்க, கெட்டது பக்கம் வந்து பிரிக்கிறீங்க. இதுதான் பிரத்யாகாரம். இந்த பிரத்யாகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா கெட்டது நம்மக்கிட்ட சேர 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 தியானத்தில் நம்மளால் ஃபோக்கஸாக உட்கார முடியாது, நம்மளுடைய குண்டலினி விழிப்பே அடைய முடியாது. ஸோ பரிபூர்ணமாக நம்மக்கிட்ட வந்து எல்லாமே நல்ல செயல்களாக இருக்கணும், நல்ல அறிவாக இருக்கணும், நல்ல சிந்தனையாக இருக்கணும். அதுக்கு பிரத்யாகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தான் புத்தர் சொல்லுவார், நல்லறிவு, நன்னடத்தை, நற்சிந்தனை, அந்த மாதிரிலாம் 8 கொள்கை வந்து வகுத்து வச்சுருப்பார். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட வந்து நல்லதாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் அந்த தியானத்தில் ஃபோக்கஸாக உட்கார முடியும், குண்டலினி சக்தியும் இழப்ப முடியும். ஸோ பிரத்யாகாரம்ன்றதும் ரொம்ப முக்கியம். மனசை வந்து நல்லது பக்கம் குவிங்க. ஆறாவது தாரணை. இந்த தாரணை அப்படின்னா நம்மளுடைய மனசை ஒரு பொருள் மேலே 12 வினாடி நிலைநிறுத்தணும். ரொம்ப கவனமாக, எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல், ரொம்ப ஃபோக்கஸாக, ரொம்ப விழிப்புணர்வாக நம்மளுடைய மனசை நம்ம எந்த பொருள் மேலே நினைக்கிறோமோ, அது கடவுளாக இருக்கலாம், எது ஒரு பூவாக இருக்கலாம், இந்த உலக பொருள் இருக்கலாம், அல்லது எதுனா உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருள்கள் மேலே இதை வந்து 12 வினாடிகள் நிறுத்தணும். அந்த பொருள் மேலே நம்ம மனசை ரொம்ப கவனமாக கண்களை மூடிக்கிறீங்க, அந்த பொருளை நினைக்கிறீங்க, அந்த பொருள் மேலே வெறும் 12 வினாடிகள் தான். ஆனால் இது வந்து ஈஸியாக இருக்கும். 12 வினாடின்றது சாதாரண நிறுத்திடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் நிலைநிறுத்தலாம், ஆனால் அது ஃபோக்கஸாக இருக்கணுமே, அது விழிப்புணர்வாக இருக்கணுமே. நீங்கள் அந்த ஃபோக்கஸோட, கான்சியஸோட, விழிப்புணர்வோட நீங்கள் நினைக்கிற பொருள் மேலே 12 வினாடிகள் நிலைநிறுத்தணும் உங்களுடைய மனசை. இதுதான் தாரணை. ஏழாவது தியானம். தியானம் அப்படின்னா நீங்கள் தாரணையில் நம்ம பார்த்தோம் இல்லையா, மனசை பொருள் மேலே 12 வினாடிகள் நிலைநிறுத்தணும். இது தாரணை, ஒரு தாரணை. இப்போ தியானம் அப்படின்றது 12 தாரணை நிலைநிறுத்தணும். நீங்கள் எந்த பொருளை நினச்சி நீங்கள் தாரணை பண்ணீங்களோ அதவே தியானமாக மாற்றுறீங்க. தியானம் அப்படின்றது 12 தாரணை நிலைநிறுத்தணும். அதாவது ஒரு 2.75 நிமிடம் ஒரு 2.75 நிமிடம் அந்த பொருள் மேலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப கான்சியஸாக, ரொம்ப கவனமாக, ரொம்ப விழிப்புணர்வாக அந்த பொருள் மேலே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. உங்கள் மனசை அப்படியே செலுத்துறீங்க. 12 தாரணை செலுத்தணும். நீங்கள் கிட்டத்தட்ட 2.75 நிமிஷம் அந்த பொருள் மேலே அந்த கவனத்தை நீங்கள் வச்சுனிக்கணும். உங்கள் மனசை அப்படியே வச்சுனிக்கணும். அப்படியே அதுவே நினச்சி அப்படியே அது மேலே இருக்கணும். உங்கள் எண்ணம் பூரா அது மேலே இருக்கணும். எந்த எண்ணமும் வரக்கூடாது, எந்த தொந்தரவும் உங்களுக்கு இருக்கக்கூடாது, எந்த ஒரு கவனக்குறையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப கவனமாக அந்த பொருள் மேலே 12 தாரணை நிலைநிறுத்துறீங்க. இதுதான் தியானம். கிட்டத்தட்ட 2.75 நிமிடம். எட்டாவது சமாதி. நம்ம தாரணையில் நீங்கள் மனசில் நினச்ச பொருள் மேலே 12 வினாடிகள் நிலைநிறுத்துறீங்க. தியானத்தில் 12 தாரணை நிலைநிறுத்துறீங்க. சமாதியில் 12 தியானம் நிலைநிறுத்துறீங்க. சுமார் ஒரு அரை மணி நேரம் வரும். இந்த ஒரு அரை மணி நேரம் நீங்கள் எந்த பொருளை மனசில் நினச்சிங்களோ அந்த பொருள் மேலே ரொம்ப விழிப்புணர்வாக, கவனமாக, கான்சியஸாக அந்த பொருள் மேலே உங்கள் மனசை குவிக்கிறீங்க, உங்கள் எண்ணங்களை குவிக்கிறீங்க. வேறு எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. உங்கள் மனம் பூரா அந்த பொருள் மேலே மட்டும்தான் இருக்கணும். சுமார் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. சமாதி அப்படின்றது 12 தியானம். இந்த 12 தியானம் அப்படின்றது எவ்வளோ நேரம் வரும்னா ஒரு அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரம் நீங்கள் என்ன பொருளை நினச்சிங்களோ அந்த பொருள் மேலே கவனமாக உங்களுடைய மனசை செலுத்தணும். இதுதான் சமாதி அப்படின்றது. ஸோ நான் சொன்ன இந்த 8 அட்டாங்க யோகங்களையும் நீங்கள் கற்றுக்கிட்டு பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், பரிபூரணமாக உங்களுக்கு ராஜயோகம் கை கூடிரும். இந்த ராஜயோகம் கை கூடக்குள்ள உங்களுடைய குண்டலினி சக்தி எழ ஆரம்பிக்கும். எழுந்து உங்கள் 6 ஆதார சக்கரங்களை வந்து கடந்து உங்களுடைய சகஸ்ரா தலத்தில் நீங்கள் இறைவனை காணலாம். நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்க, இறைவனை வந்து காட்சியாக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அப்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த அஷ்டமா சித்திகள் 8மே உங்களுக்கு கை கூடிரும். ஸோ அஷ்டமா சக்திகளை பெறுவதற்கு இதுதான் ஒரு எளிமையான வழி. இதை வந்து பயன்படுத்தி தான் வள்ளலார் வந்து சித்திகளை பெற்றார். ஸோ அது தெரிஞ்சுக்கங்க. அட்டாங்க யோகத்தை வந்து நீங்கள் கடைபிடிக்காமல் அஷ்டமா சித்திகளை வந்து அடையவே முடியாது. இந்த அட்டாங்க யோகம், அதாவது இயமம் நீதி நெறிகளை வகுக்கிறது, அதன் வழி நடந்துக்கிறது, நியமம் அந்த விதிகளுக்கு ஏற்ப நம்ம மனசை கட்டுப்படுத்துறது, ஆதனம் ஆசனங்களை கற்றுக்கிறது, நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, பிராணாயாமம் மூச்சை கட்டுப்படுத்தி ஆற்றலை பெருக்கிறது, அதை பெருக்கெடுத்து ஓட வைக்கிறது, நம்மளுடைய உடம்புல இந்த பிராணசக்தியை வந்து சேகரித்து வைக்கிறது, பூரகம், கும்பகம், ரேசகத்தின் மூலமாக நம்ம பிரணாசக்தியை நம்ம உடம்புல வந்து உறிஞ்சி தேக்கி வைக்கிறது. பிரத்யாகாரம், மனசை வந்து நல்லதில் ஃபோக்கஸ் பண்ணி கெட்டதுலேருந்து பிரிக்கிறது. தாரணை, நம்ம ஒரு பொருள் மேலே மனசை 12 வினாடிகள் நிலைநிறுத்துறது. தியானம், அதே பொருள் மேலே 12 தாரணை நிலைநிறுத்தணும், கிட்டத்தட்ட 2.75 நிமிஷம் நிலைநிறுத்துகிறோம். அடுத்து கடைசியாக சமாதி, அந்த பொருளவே நம்ம 12 தியானம் நிலைநிறுத்துகிறோம். அதாவது சுமார் ஒரு அரை மணி நேரம் நாம் நிலைநிறுத்துகிறோம். ரொம்ப கவனமாக ரொம்ப விழிப்புணர்வாக நாம் நிலைநிறுத்தும் போது நம்ம வந்து ஃபோக்கஸ் அதிகமாகி, அதாவது நம்ம உடம்புல வந்து மாற்றங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். நம்ம குண்டலினி வந்து எழறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். நம்ம இந்த பரு உடல்ல இருந்து உள்ளார இருக்கிற அக உடலுக்கு நம்ம திரும்பிடுவோம். நீங்கள் இப்படி இந்த பயிற்சி நீங்கள் செய்ய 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 உங்கள் சூட்சம உடலை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா குண்டலினி வந்து உங்களுடைய பரு உடலில் இல்லை, அந்த சக்கரங்கள் வந்து உங்கள் பரு உடலில் கிடையாது, உங்களுடைய சூட்சம உடலில் தான் இருக்குது. ஸோ உங்கள் சூட்சம உடலில் இருக்கிற அந்த குண்டலினி சக்தி ஒவ்வொரு சக்கரத்தையாக நீங்கள் கடக்கிறத நீங்கள் கவனிக்க முடியும், அதை வந்து நீங்கள் உணர முடியும். ஸோ அப்படி கடந்து அந்த 6 சக்கரங்களை கடந்து 7வது சக்கர சகஸ்ரா தலத்தில் போயிட்டு அது போய் கனெக்ட் ஆகும்போது நீங்கள் இறைவனை வந்து பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த அஷ்டமா சித்திகளை வந்து கிடைக்கும். நீங்கள் அது கிடைச்சி தான் நம்மளுடைய சித்தர்கள் எல்லாமே மலை போல் பெருசாகிறது, அணுவை போல் சின்னதாகிறது, காற்றுல பறக்கிறது, நினச்ச இடத்துல இருக்கிறது, அப்புறம் 2 இடத்துல இருக்கிறது, இங்கேயும் இருப்பாங்க, வேறொரு இடத்துலையும் இருக்கிறது, அதுக்கப்புறம் வேறொரு உடம்புல போய் பூந்துக்கிறது, இந்த மாதிரியான இந்த உலக தடைகள் எல்லாம் கடக்கிறது, இந்த சித்திகள் எல்லாம் செஞ்சாங்க. ஸோ நீங்களும் இந்த அட்டாங்க யோகத்தை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். ஸோ பயிற்சி பண்ணி பாருங்கள். அஷ்டமா சித்திகளை வந்து அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.